இதெல்லாம் என்ன பண்ணாரு? மறக்காம எழுதி வச்சார். இதெல்லாமே கணக்கின் வண்ணம் எழுதப்படுகிறது. அதான் பட்டோலை தீட்டும் படி போற்றி. இவர் இதை சொல்வதற்கு காரணம், திருநாவுக்கரசு பெருமான் நம்முடைய தேவாரத்துல அழகா இதை பதிவு செய்திருக்கிறார். தொழுது தூமலர் தூவி துதித்து நின்று அழுது காமுற்று அரற்றுகின்றாரையும் பொழுது போக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசர். எழுந்தோம், என்ன செஞ்சோம், வணங்கினோம், வாழ்த்தணும், கண்ணீர் சிந்தணும், பூ பறிச்சோம், பூ தொடுத்தோம், எல்லாத்தையும் எழுதுவார். இன்னைக்கு எதுவுமே பண்ணலை, சண்டே அப்படின்னு லீவ் விட்டுட்டு டிவி பார்த்துட்டு இருந்தோம், சாப்பிட்டோம், தூங்கினோம், சாப்பிட்டோம், தூங்கினோம்னா டிவி பார்த்தோம், என்ன சேனல் பார்த்தோம், என்ன பண்ணோம் அப்படின்னு எல்லாத்தையும் day by day time by time எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சு ஃபைல் பண்ணி வச்சிருவார். அது ஃபைலில் தான் இருக்குது, கடந்துட்டு போகுதுன்னு நினச்சிங்கன்னா இந்த பிறவி முடிச்சுட்டு அடுத்த பிறவி போகும்போது ஃபைலை பூரா எடுத்து டேபிளில் போட்டுருவார். என்ன பண்ணி வச்சிருக்கிறான், ஆ என்ன பண்ணி வச்சிருக்கிறான், ஆ ஐயா சைவ சித்தாந்த வகுப்பு இருக்கிற அன்னைக்கு சும்மா நாச்சுக்கு வயிற்று வலிக்குதுன்னு போகாமல் விட்டுருக்கிறான். ஆ கேட்டால் எங்கள் மாமா வந்துட்டார், மச்சான் வந்துட்டார். இவனை இவனை கொஞ்சம் ஸ்பெஷலாக கவனி, இந்த நோட் பண்ணதை அப்படின்னாரு. அப்படின்னா அவங்க நோட் பண்ணிடுவாங்க அவங்கள. ஓ இவன் இப்படிலாம் பண்ணுறான், அவனு இவனை இவனை நல்லா கவனித்து அனுப்புவான் அப்படிம்பார். அப்படின்னு என்ன அர்த்தம்? வலிமையாக கவனிக்கப்படுது. கவனிக்கப்படுகிற இடம் தனியாக இருக்குது. அது என்னன்னு பின்னாடி சொல்ல போறாரு, அங்கே வரும் பார்ப்போம். இப்போ இந்த செயல் இப்படி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. சரி, இதெல்லாம் எழுதி வச்சு என்னத்துக்குங்க ஆகும்? வச்சுக்கிட்டு போறாரு போங்க அந்த சாமி, என்னத்து நமக்கு என்ன ஆக போகுது அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அங்கே தான் சிக்கல் இருக்குது. ஏன்? இந்த பதிவினுடைய அடிப்படையில் தான் இறந்த பிறகு இறைவன் அடுத்த பிறவியை நமக்கு கூட்டு வைக்கும்போது இந்த ஃபைல் தாங்க நிற்கும். அதனால தான் எப்பவுமே அரசு ஃபைலை ரொம்ப கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணுவாங்க. அதில் ஒன்றும் நடக்குதா இல்லையான்னு இல்லை, பேப்பரில் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் நம்ம பெருமானுடைய அரசு அப்படி இல்லைங்க. என்ன நடந்துச்சோ அதுதான் ஃபைலே ஆகும். நீங்கள் வந்து இந்த கிணறே வாங்காமல் வாங்கின மாதிரியும் கிணறு தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லி ஃபைன் பண்ணா, ஐயோ இங்கே தாங்க கிணறு இருந்துச்சு காணாமல் போச்சுன்னு கேஸ் எல்லாம் கொடுக்க முடியுமா என்ன? அது சும்மா சினிமாவில் காமெடிக்கு வேணா அப்படிலாம் இருக்கலாம். அப்படிலாம் இல்லை. நம்முடைய அன்றாட செயல்கள் இறைவனால் கண்காணிக்கப்படுகிறது, பதிவு செய்யப்படுகிறது, எழுதப்படுகிறது. அதனுடைய பயனை அடுத்தடுத்த பிறவில இறைவன் கூட்டி வைப்பான். நீங்க செய்யாததை கொடுக்க மாட்டான், மறந்துடாதீங்க. செய்ததை கொடுப்பான். அப்படி செய்ததை கொடுக்கும்போது வரிசை பிரகாரம் கொடுக்க மாட்டான். ரொம்ப முக்கியம்.
ஏன் நம்ம வரிசை பிரகாரம் கொடுத்தா திருந்தற்கான வாய்ப்பே இல்லாம போயிருக்கும். ஏன் முதல் காலங்கட்டங்கள்லாம் ரொம்ப கொடுமையே பண்ணியிருப்போம். ஒரு பல கோடி பிறப்புல கொடுமை பண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து சில பிறப்புகளை கொஞ்சம் நன்மை பண்ணோம்னா சீனியாரிட்டி பிரகாரம் வரணும்னா அங்க கொடுமையில ஆரம்பிச்சு நன்மைக்கு வரக்குள்ளேயே பல கோடி பிறப்பு போயிடும். அதனால என்ன பண்ண அவர் ஒரு அவர் ஏன்னா அவர் தானே இயக்குனர். அவர் என்ன பண்றாரு, நீ என்ன வினை வேணாலும் செய், அடுத்த பிறவிக்கு போகும்போது நான் பார்த்துக்கிறேன் அந்த வேலை. ஏன் முன்ன செய்ததை பின்னமும் பின்ன செய்த முன்னையும் கொடுக்கக்கூடிய ரைட்ஸ் அவருக்கு இருக்குது. யாரும் கேஸ் போட முடியாது. Your honour, இதோ என் பக்கத்தில் இருப்பவருக்கு முன்பு செய்ததை இப்ப கொடுக்கல, ஆனா எனக்கு மட்டும் முன்பு செய் இப்ப கொடுத்துருக்கீங்களே, இது என்ன நியாயம்? ஏதாவது கேஸ் போட முடியுமா என்ன? ஒரு கேஸ் நிக்காது. ஏன்னா இது அவனுடைய கருணை. அவன் நம்மள மாதிரி விருப்பு வெறுப்புக்கு ஆட்பட்டவன் இல்லைங்க, நடுநிலையோடு நிற்பவன். அவன் ஒரு சிஸ்டம் வச்சிருக்கிறான். அப்படியே ஒரு சுத்திட்டு வா, யாரெல்லாம் தேர்ச்சி வர்ற வெளியே வா, தேர்ச்சி பெற இன்னொரு சுத்து சுத்து. இது அவன் வச்சிருக்கிற அடிப்படை அதுதான். எனவே இறைவன் பக்குவப்பட்ட உயிரைத்தான் அதுல இருந்து வெளியே எடுப்பானே ஒழிய பக்குவப்படலைன்னா இன்னொரு சுத்து சுத்தி விடுவார். அந்த ஒரு சுத்து எண்பத்தி நாலு லட்சம் பிறப்பாளர். ஒரு சுத்துனா என்னங்க, ரொம்ப கம்மி தான். அப்படி ஒரு சுத்து சுத்துனா எண்பத்தி நாலு லட்சம். அப்புறம் எத்தனை வருடங்கள் ஆகும்? சும்மா எக்ஸாம்பிளுக்காக ஒன்னே ஒன்று, ஆமையா பிறந்தீங்கன்னா முந்நூறு வருஷம். அது எங்க கடல் ஆமையா பிறந்தீங்கன்னா முந்நூறு ஆண்டு காலம் கடலுக்குள்ளதான் சுத்தணும். நினைச்சு பாருங்களேன், கடல் எத்தனை வகையான ஆமை இருக்கும். அதை ஒரு பட்டியல் தெரி தயார் பண்ணி போட்டு பார்த்தோம்னா இன்ட்டு முந்நூறு. ஐயோ சாமி, அந்த ஆமை பிறப்புலயே எத்தனை பிறப்பா. அப்புறம் அதை முடிச்சுட்டு ஒரு ஆலமரமா நிற்கிது. இப்போ நம்ம கோயில் போய் பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். நம்ம உத்தரகோசமங்கை போகிறோம், இறந்த மரம் ஒன்று இருக்குது. அந்த மரத்துக்கு வயசு சொல்கிறாங்க மூவாயிரம் வருஷங்கிறான், ஒருத்தர் நாலாயிரம் வருஷங்கிறான். அடக்கடவுளே, அந்த மரம் அந்த அந்த உயிர் நாலாயிரம் வருஷமா மரமாவே நிற்கிது. என்ன ஒரு புண்ணியமா சிவாலயத்துல தலைவிருட்சமா நிற்கிது. கொஞ்சம் புண்ணியம் செஞ்சிருக்குது. ஆனா அதே சமயத்துல ஏதோ ஒரு பழுது பட்டிருக்கு மாட்டிருக்குது, அதனால மரமா நின்றுட்டே இருக்கு. இன்னும் அதுக்கு இன்னும் முத்தி என்ன இன்னும் கிடைக்கல, அது அங்க இருக்குங்காட்டியாச்சு. இதே ஒரு நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையில அந்த மாதிரி எத்தனை ஆயிரம் ஆயிரம் மரம் இருக்கிறது. மனுஷனே போகாத இடத்துல எத்தனை கோடி மரங்கள் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு அந்த மேற்கு தொடர்ச்சி மலை இருப்பது எவ்வளோ பெரிய தொடர்ச்சியான அந்த மலை. அந்த மலைக்குள்ள அடர்ந்த காட்டுக்குள்ள எத்தனை ஆலமரம், எத்தனை அரச மரம், எத்தனை எத்தனை வகையான மரம்.
இல்லை மரமா போய் பிறன்னு போட்டு அந்த மரமாக்கு இது போட்டிருந்தோன்னா என்னத்துக்கு ஆகிறது? ஏதோ த நம்ம தமிழ்நாட்டில் சாலை ஓர மரமாக இருந்தால் சீக்கிரம் ஒரு விடிவு காலம் கிடைச்சிருக்கும். பரவாயில்ல, சாலை விரிவாக்க செய்யறோம், வெட்டு தள்ளு அடுத்து தூக்கி போட்டு அடா அப்பாடா முடிஞ்சதுடா விமோச்சனம் கிடைச்சதுயா அப்படின்னு கடந்து அடுத்த பிறவிக்கு ஓடிடலாம். காட்டுக்குள்ள கொண்டு போய் போட்டு இதுக்கே அமோசான் காட்டுல இது போட்டாருன்னா, மனுஷனே போகாத காட்டுல பிறவி கொண்டு மரமா போட்டாருன்னா என்னைக்குங்க தேர்றது? அப்ப எண்பத்தி நான்கு லட்சம் என்பது பிறவியின் எண்ணிக்கை. ஒவ்வொரு பிறவியில எத்தனை ஆண்டுகள்னு கணக்கு போட்டீங்கன்னா தலை கிருகிருகிருன்னு. தயவு செய்து அந்த கணக்கு ஏதோ ஃபைல் வேண்டாம் சாமி, ஃபைலை ஓரமா வச்சிருங்க. நீங்க பார்த்து என்ன கொடுக்குறீங்களோ கொடுங்க. நீங்க போய் ஏதாவது கேட்டீங்கன்னு வச்சுங்க, ஏன் சாமி எனக்கு மட்டும் இப்படி, வா உட்கார், நீ என்ன பண்ணிக்கன்னு தெரியுமா அப்படின்னு இந்த ஃபைலை எடுத்தான்னு வச்சுங்களேன், இந்த வக்கீல் ஆபீஸ்ல புத்தகம் தூக்கி வைப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி புத்தகம் பெருசு பெருசா இருக்கும். ஐயோ, இதெல்லாம் நீ பண்ணுதான், எது ஒரு வேலையும் தான், என்னது ஒரு வேலையுமா? அது பாரு அடுக்கி வச்சுக்க போற உன் வேலைதான் பாடுறா அப்படின்னு வச்சுங்களேன், நமக்கு கிருகிருத்து போய் விழுந்துடும். சாமி என்னமோ நீ பார்த்து அப்படி பார்த்து பார்த்து கொடுத்ததுனால இன்னைக்கு இங்க வந்து உட்கார்ந்துருக்கோம். பார்க்காம அவன் கொடுக்கலைங்க, பார்த்து பார்த்து இது இவனுக்கு நன்மை தரும், இது இவனுக்கு நன்மை தரும் என்று பிறவிதோறும் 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 ஒரு உதவியை செய்தான். அந்த உதவிதான் நம்முடைய மணிவாசகர் வாக்குல புறம் புறம் தெரிந்த செல்வமே சிவபெருமானே. அது என்ன புறம் புறம் தெரிந்த செல்வம்? நான் போகும்போதெல்லாம் என் பின்னாடியே வந்தாலும் நமக்கு அப்படி யாராவது ஃபாலோவர்ஸ் உண்டா என்ன? நீங்க யாராவது ஒரு ஆளை காட்டுங்க பார்க்கலாம், நீங்க போற இடத்துக்குலாம் வர ஆளுக்கு நிச்சயமா இல்லை. இப்ப நம்ம அம்மா அப்பா இருக்காங்க, இன்னைக்கு வகுப்புக்கு வந்திருக்காங்களா என்ன? வரல. வீட்டுக்காரர் இருக்காரு, வந்திருக்காரா என்ன? வரல. வீட்டுக்காரி இருப்பாங்க, வந்தாங்கன்னா என்ன? வரல. குழந்தைகள் இருக்காங்க, வந்திருக்காங்களா? வரல. பேரம்பேத்தி வரல. ஏன்? நீங்க சித்தாந்த வகுப்பு நீங்க போயிட்டு வான்னு அனுப்பிச்சிட்டாங்க. இதுவே சினிமாவுக்கு போறேன்னு சொல்லியிருந்தா குடும்பத்தோட போகணும் வாங்க எல்லாம் போகலான்னு வந்திருப்பாங்களா இல்லையா? ஏன்? அப்ப அவங்க அதுக்குன்னா தான் வருவாங்க, இதுக்கு வருவாங்களா? வரமாட்டாங்க. அப்ப எல்லாருமே எல்லாத்துக்கும் வரமாட்டாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கோயிலுக்கு போறேன்னா போனா போன்னு வீட்டுக்காரரோ வீட்டுக்காரியோ வருவாங்க. பசங்க நீ போய் கும்பிடு, சாமியை கும்பிடு, எனக்கு கும்பிடு, நீ ஜெய் கும்பிட்டான்ட்டுருவாங்க. இதுதான். அப்ப ஒருவர் ஒரு இடத்துக்கு போகிறார் என்றால் எல்லோருமே எல்லா இடத்துக்கும் வருபவர்கள் இல்லை. ஆனா எந்த நேரத்திலும் எல்லா இடத்திலும் நம்ம கூடவே நிற்கக்கூடிய ஒருத்தன் இருக்கிறான்னா அது நாம கும்பிடுகிற சிவம். இது உங்க அறிவுக்கு எட்டணும். அந்த சாமி என்னை ஃபாலோ பண்றார். நீங்க என்ன பண்ணணும்? இங்க வாங்க, என்னப்பா என் பின்னாடி வர வச்சுக்கூடாது.
ஏப்பா முன்னாடி வா சாமி, நான் உன்னை ஃபாலோ பண்றேன் அப்படின்னு நீங்க மாத்திக்கணும். அதை விட்டு போட்டு அவர் பின்னாடி வர வரட்டும் வரட்டும் அப்படின்னு அவர் நம்ம ஃபாலோயர்ஸ்ன்னு சொல்லி கிரீட் எடுத்துக்கிட்டீங்கன்னா வினை வந்து சேர்ந்துரும். தூக்கி சாமி இங்க வாங்க, தயவு செய்து கொஞ்சம் முன்னாடி வாங்க. ஏன் எங்க அப்பர் சாமி சொல்லியிருக்காங்க, புகுவார் அவர் பின் புகுவேன். நீங்க முன்னாடி வந்தீங்கன்னா உங்க பின்னாடி வரும். ஏன் அதுதாங்க எனக்கு சேஃப்டி ஜோன். நம்ம பின்னாடி சாமி இருக்குது, நமக்கு சேஃப்டி ஜோன் இல்லை. சாமிக்கு பின்னாடி நாம நிற்பதுதான் சேஃப்டி ஜோனான வாழ்க்கை. இப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்மளை சாமி ஃபாலோ பண்றாருன்னு நினைச்சு பெருமிதம் கொள்ளாம, சாமி உன்னை நான் ஃபாலோ பண்றேன் சாமி அப்படின்னு லைக் அவருக்கு கொடுக்கணும். நீங்க ஃபேஸ்புக்கில் லைக் கொடுக்குறோம் இல்லை, ஃபாலோயர்ஸ் லைக் அப்படின்னு கொடுத்துட்டா, ஓ நம்ம ஃபாலோயர்ஸ் யாருன்னு, எனக்கு எத்தனை பேர் ஃபாலோயர்ஸ் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு பார்த்து மகிழ்ச்சி அடைவத நான் சிவபெருமானின் ஃபாலோயர் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மிகச்சிறந்த மகிழ்ச்சி இருக்கும். அதுதான் பாதுகாப்பான வாழ்க்கை, மறந்துடாதீங்க. அதனால இப்ப சாமி என்ன பண்ணிட்டாரு, ஓலையெல்லாம் எழுதிட்டார், ரெக்கார்டெல்லாம் ஃபைல் பண்ணிட்டார். ஃபைல் பண்ண என்ன பண்ணாச்சு, இந்த வாழ்க்கை ஓடிட்டு இருக்குது. ஒரு நாளைக்கு நிற்குமா இல்லையா? ஆம், நின்றது. என்னாச்சு? அப்படியே பெருமான் என்ன பண்ணாரு, ஆட்கள் அனுப்புவார், அவனை கூட்டிட்டு வாப்பா அப்படின்னு. அப்படி கூட்டிட்டு போன என்ன பண்ணுவாங்க, கருணையோடு ஒன்று செய்வாராம். முதல்ல செஞ்ச புண்ணியத்தை அனுபவிக்க விடுவாராம். கொஞ்சம் புண்ணியெல்லாம் செஞ்சிருக்கிறான், அந்த சொர்க்கத்துல போய் வேறு வேறு வகையா அந்த உலகத்தை போய் பாரு, சுத்தி பாரு, அனுபவி. தேவேந்திரனா இருந்து அனுபவி, தேவரா இருந்து அனுபவி அப்படின்னு புண்ணியத்தை கொடுத்துருவார். ஒரு ஐநூறு கான் ஆண்டுகள், ஆயிரம் ஆண்டுகள் அப்படின்னு புண்ணியத்தை அனுபவிச்ச உடனே அது ஜீரோ ஆகும். அந்த ஜீரோ வர அன்னைக்கு நேராக ரெண்டு பேரும் அப்படி கருத்த உருவத்தோடு வந்து அப்படி நிற்பான். தலையில கொம்பெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே வந்துட்டு பார்த்தாவே பயப்படுற மாதிரி, என்ன எங்கே வந்திருக்கிற? எங்க ஐயா உங்களை கூப்பிட்டாக, நான் சொர்க்கத்துல இருக்கிறேன் அண்ணார். எல்லாம் பர்மிஷனோட தான் வந்திருக்கிறோம், வாங்க போகலாம். இங்கே கோர்ட்டாடு காட்டுங்க, இந்த பாரு, உமது ஆயுட்காலம் முடிந்து விட்டது, சொர்க்கத்தின் அனுபவிக்கிற புண்ணியங்கள் இன்றோடு நிறைவு பெற்று விட்டன. இப்ப என்னது, நீங்க தண்டனை காலத்துக்கு வரணும். வரீங்களா? போலாமா? கம்முன்னு வந்துட்டா கூட்டிட்டு போ, இல்லைன்னா வேற மாதிரி தான் கூட்டிட்டு போ. கம்முன்னு வரம்பா போகலாம். நேராக கூட்டிட்டு போனே அப்படியே அங்கே யம உலகத்துல போனீங்கன்னா அப்படியே எப்படி இருக்கும்? இப்போ சொர்க்கத்துக்கு போறோன்னா எப்படிங்க இருக்கும்? அழகான தங்கத்துல தோரண வாயில், அப்படியே கற்பகத்தரு, காமதேனு, அரம்பையர், என்ன ஊர்வசி, ரம்பை, மேனகை, அவங்க ஆடல் பாடல் அப்படியே பார்த்தா என்ன போங்க என்ன வாழ்க்கை அப்படின்னு ஒரு காட்சி இருக்குமா இல்லையா? பார்க்கும்போதே ஆஹா ம் அப்படின்னு வந்திருப்போம். இப்போ அது முடிச்சுட்டு இங்கே கீழே கூட்டி போகும்போது எனக்கு அப்படியே எரும மாட்டு தலை அப்படி முன்னாடி நின்றுக்கிட்டு ம் அப்படி முறைச்சிட்டு நிற்கிது. என்ன என்ட்ரன்ஸே மோசமா இருக்குதே அப்படின்னு. ஐயோ உள்ள போனா எப்படி இருக்கு, வாங்க போகலாம். அப்படியே சுத்தி ரெண்டு பக்கம் வேடிக்கை பார்த்துட்டே போவோம் பாருங்க. இங்க அப்படியே நம்ம கட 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 நடுக்கம் ஆயிடும். சில நேரங்களில் போலீஸ் ஸ்டேஷன்ல போனீங்கன்னா தெரியும், இங்க லாக்கப்பில் வச்சு சொல்ற ஐயா ஐயா கத்த போட்டு கிடப்பான். நாம சேர்ல உட்கார்ந்துட்டு இருப்போம். என்னது போச்சு இன்னைக்கு நம்ம தான் சிக்கன மாட்டு இருக்குது, இங்க நமக்கு நடுங்கும், அவன் அடிக்கிறடி நமக்கு நடுக்கம் வரும். அந்த மாதிரி போற வழி எங்க பார்த்தீங்கன்னா எப்படிலாம் இருக்குன்னு தெரியுங்களா அந்த காட்சி? இப்ப சொல்ல போறாரு அதை எப்படி இருக்குது அந்த காட்சி அப்படின்னா நீங்க பார்த்துக்கிட்டே போவீங்க. எது, ஒருத்தனை செக்கில் போட்டு ஆட்டிட்டு இருப்பாங்க, இன்னொருத்தனை என்ன பண்ணுவாங்க, அப்படியே எண்ணெய் கொப்பரை கொதிச்சிட்டு இருக்கும், அதில் வச்சு அப்படி அமுத்தி அமுத்தி எடுப்பாங்க. நல்லா அமுத்தி எடுத்து நல்லா அமுத்தி அப்படி அமுத்தி அமுத்தி எடுக்கிறது. அப்படி இன்னொருத்தனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நெருப்பு தூண் இருக்கும், கட்டி புடி அப்படிம்பாங்க. ஐயோ எப்படிங்க கட்டி, நீ கட்டி பிடிக்கல, அவன் அடிக்கிற அடியில இந்த அடிக்கு இந்த தூணை கட்டி பிடிக்கிறது பெருசுன்னு கட்டி பிடிச்சிருவோம். இப்படி அந்த தண்டனை எப்படி இருக்கும்னாரு. சில பேர்த்த கையை பிடிச்சி கடி சாப்பிடு, யாரு அவன் அவன் கையை அவன் அவன் கடிச்சு சாப்பிடணும். சில பேர்த்துக்கு நாக்கு அரிச்சுட்டுறது. இப்படியெல்லாம் தண்டனை நரக உலகத்தில் இருக்கிறது. சும்மா சொல்ல நினைச்சுக்காதீங்க, நூல் சொல்லுது. வள்ளுவ பெருந்தகை நரகம் என்ற ஒன்றை பதிவு செய்திருக்கிறார். சொர்க்கம் என்பதை அவர் பதிவு செய்திருக்கிறார். திருவாசகம் படிச்சீங்கன்னா, நரகொடு சொர்க்கம் நானிலம் புகாமல் பரகதி பாண்டியர்க்கு அருளினை போற்றி. அரிமர்த்தன பாண்டியனுக்கு சொக்கநாத பெருமான் என்ன கொடுத்தார் அப்படின்னா, நரகம் கொடுக்கவில்லை, சொர்க்கம் கொடுக்கவில்லை, மீண்டும் மண்ணுலகத்தில் பிறக்கிற வாய்ப்பை கொடுக்கவில்லை. என்ன கொடுத்தாரு? பரகதி. அப்படின்னா சிவானந்த இன்பத்தை பாண்டிய மன்னனுக்கு சொக்கநாத பெருமான் கொடுத்தார். அதுக்கு பேர் தான் ஈண்டு வாரா நெறி. அதான் மீண்டு வாரா நெறி. திருக்குறள் ஈண்டு வாரா நெறி என்றது, திருவாசகம் மீண்டு வாரா நெறி என்றது. அங்க போனீங்கன்னா பேரானந்தத்துல நிக்கலாம். அங்க போகணும்னா என்ன பண்ணணும்? புண்ணியம் பண்ணணும். புண்ணியம் அவ்வளவு சீக்கிரம் பண்ணுமா என்ன? அப்ப என்ன பண்ணணும்? இந்த சொர்க்கத்துக்கு நரகத்துக்கு மாத்தி மாத்தி அனுப்பிச்சுட்டா புண்ணியம் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. ஏன் அடக்கடவுளே அங்க கூட்டிட்டு போய் படாத பாடு படுத்துறாமியா, இனிமேல் அங்க போயிடக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும்? அது போகாம இருக்கிறதுக்கு வழியை சொல்லுங்க. தானம் செய்யி, தருமம் செய்யி, புண்ணியம் செய்யி, இன்னொருத்தருக்கு துன்பம் பண்ணாம இரு. எங்க இந்த உலகத்துல எப்படிங்க இருக்குது, என்னை சுத்தி இருக்க பூரா துன்பம் பண்றவனாவே இருக்கிறானே, நீ பொறுத்துக்க. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை. வள்ளுவ பெருமான் எங்க போனேன் திருவள்ளுவர் கூட வந்து நிற்பார். அவ்வளவு குறட்பா நம்ம கொடுத்திருக்கார் வாழ்க்கையில. அப்ப நம்ம பொறுமை என்ற ஒன்றை கடைபிடிக்க வேண்டும்.